ஊத்திட்டேன். அடுத்து?
இதுல தண்ணி இருக்காமா?
இல்லண்ணே.
சுஜி, நீ சொல்லு.
இல்ல.
குணாவும் அதே தான் சொல்லுவான். இதுல தண்ணி இல்லை. இப்பதான் மேஜிக் நடக்க போகுது, சரியா?
ம்.
சுஜி, இங்க பாரு. இப்போ இந்த எம்டி டம்ளர்ல இந்த தண்ணியை எடுத்து நீ ஊத்த போற, ஓகேவா? ஓகே தானே?
ம்.
ஆனா இந்த எம்டி டம்ளர் ஒரு மனித உடல். இந்த மனித உடல்ல நீ ஊத்த போற தண்ணி தான் உயிர். இப்ப உயிரை ஊத்தி நீ டம்ளரை நிரப்ப போற, சரியா?
ம்.
புரிஞ்சுதா? ஊத்து.
ஊத்திட்டேன்.
இப்போ இந்த டம்ளர்ல நீ தண்ணி எடுத்து ஊத்துற. தண்ணி என்னது?
உயிர்.
உயிர்.
ம்.
நல்லா பாத்துக்கங்க. இந்த தண்ணிங்கிற உயிர் ஏற்கனவே இருக்கிற ஒரு உடம்புல இருக்கிற உயிரோட சேரப்போகுது. ஒரே டம்ளர்ல ரெண்டு டம்ளர் தண்ணி பிடிக்க போற அதிசயம் இங்க நிகழப்போகுது. சுஜி, நல்லா பாருமா.
ம்.
நீயும் நல்லா பாரு குணா. இந்த அதிசயம் இப்போ நடக்க போகுது. என்னம்மா சுஜி, என்னாச்சு?
செம்ம காமெடி. அத்தை, எப்படி அத்தை ஒரு டம்ளர்ல ரெண்டு டம்ளர் தண்ணி பிடிக்கும்?
ம்.
காமெடியா இல்ல? குணா, என்ன இது? இதான் மேஜிக்கா?
சுஜி, இது உடம்பு அப்படின்னு நினைச்சுக்க.
ஆ. ம்.
இந்த உடம்புல ஒரு உயிர் அளவு தான் இருக்க முடியும். அதான் சயின்ஸ். ஒரு உடம்புல இரண்டு உயிர் அளவு இருக்க முடியுமா? ஒரு உயிரளவு இருக்கிறது தான் சயின்ஸ். அதான் நேச்சர், அதான் இறைவனோட படைப்பு.
ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு உடம்புக்குள்ள ரெண்டு உயிர் இருக்க முடியுமா?
ம். ம். அத்தை, எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
என்னாச்சு சுஜி?
வாம்மா, வந்து உட்காரு.
ரிலாக்ஸ். என் கையை பாருமா. ரிலாக்ஸ். என் கையையே பாருமா. கையை பாருங்க. ஆ, relax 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 relax. கண்ணை மூடு. Relax relax relax. உங்க பேரு சுஜிதா தானே?
ம்.
சுஜி, இப்போ உனக்கு அஞ்சு வயசு. நீ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற. உங்க செல்ல பேரு